ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்த சனிப்பெயர்ச்சி, அதாவது ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து டாப் லெவல்கள் ஆரம்பிக்குது. 11ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் கூடியிருப்பதும், ராசி ராசிநாதன் எல்லாம் பரிவர்த்தனையில் இருப்பதும், இப்போதைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து 3ஆம் இடத்திற்கு இந்த முதல் வாரத்திலே, ஏப்ரல் முதல் வாரத்திலே மாறுறதும், பருத்தி புடவையாக காய்ச்சது, பழம் நழுவி பாலில் விழுந்தது, மடியிலேயே வந்து எல்லாம் கிடச்சிருச்சு. இப்படி எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க. உண்மையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போது நல்ல யோக காலகட்டம். யோக காலகட்டம் நடக்குதுன்றதுக்காக வீட்டிலே வந்து போர்வையை போத்தி போர்த்து படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தால் எதுவும் நடக்காது. உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அதற்கேற்றாற் போல் நீங்கள் எப்படி எப்படிலாம் நான் முயற்சிகளை பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகள்லாம் பலிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. வெற்றி கிடைக்கும். சட்டப்பூர்வமான போராட்டங்கள்லாம் ஒரு மாதிரியான விலகும். கேஸ் போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், நானே போட்டிருக்கேன், என் மேலே போட்டிருக்காங்க, கோர்ட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், போலீஸ் ஸ்டேஷனில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் இப்போ இருந்து படிப்படியாக இந்த மாதத்திலேயே தீரலைன்னா கூட இன்னும் ஒரு 3-4 மாதத்திற்குள்ளேயே சட்டப்பூர்வமான போராட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. தாயாதிகள், பங்காளிகள், அங்காளிகள்னு சொல்கிறோம் இல்லையா, சித்தப்பா மக்கா, பெரியப்பா மக்கா, அத்தை பசங்க, இவங்ககிட்டெல்லாம் கொஞ்சம் சொத்து பிரச்சனையாக இருந்து வந்த அத்தனை விஷயங்களும் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து படிப்படியாகத்தான் தீரும். இந்த மாதமே முடிஞ்சிடும்னு சொல்ல மாட்டேன். படிப்படியாக தீரக்கூடிய தன்மை. இன்டர்வியூவில் வெற்றி, கல்வியில் வெற்றி. வெற்றின்ற வார்த்தையை வயசுக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சுக்கங்க. எது எதை ஜெயிக்க முடியலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த மாதத்துலேருந்து நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். வெற்றி இன்டர்வியூவில் ஜெயிக்க முடியல, கல்வியில் ஜெயிக்க முடியல, வேலையில் ஜெயிக்க முடியல, நல்ல பேர் எடுக்க முடியல, மேலதிகாரி நம்மள்கிட்ட ரொம்ப சண்டை போடுறாரு, பெண்களால் பிரச்சனை, முதலாளி நம்மளை தண்ட சோறுன்னு சொல்கிறாரு, தண்ட சம்பளம்னு சொல்கிறாரு, எல்லா லெவல்லையும் நம்முடைய ஒரு வெற்றியை இது வரைக்குமே அனுபவிக்காதவர்கள் அல்லது இதற்கு நீங்கள் தகுதி இல்லை என்கின்ற நிலைமையில் இருந்தவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. கலைத்துறையில் சாதிக்க வேண்டியவர்கள், இசைத்துறையில், பாட்டுத்துறையில், வியாபாரத்துறையில், தொழில்துறையில் இதுவரைக்கும் எதையுமே சாதிக்க முடியாமல் இருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தசாபக்தி அமைப்புகளை கேட்டார் போல தொட்டது துலங்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதத்திலேருந்தே ஆரம்பிக்குதுங்க. ஒரு 2 வருஷம் நல்லாவே இருக்கும். எதையும் யாரையும் எப்பவும் எப்படியும் நம்பி செய்யக்கூடிய அமைப்புகள், பணம் இல்லாமலேயே ஒரு நிலையில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது புத்தியின் மூலமாக, ஒரு முதலீடு இல்லாமல், ஒரு தயாரிப்பு அமைப்பு இல்லாமல், புத்தியின் மூலமாகவே முதலீடுகள் இல்லாமல் நல்ல விதமாக, அதாவது நான் ஒர்க்கிங் பார்ட்னரை நீ கேஷ் போடு என்கின்ற மாதிரியாக ஒரு தொழில் துவக்கம் எல்லாவற்றிற்கும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நல்ல மாதங்க இந்த மாதம். பெண்களுக்கு நல்லாயிருக்கும், மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் நிலைகளில் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்கலாம், எல்லாத்தையும் ஒரு நிறைவேற்றி கொள்ள முடியும். கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் விலகும், காதல் தோல்வி விலகும், காதல் தோல்வி போய் புதிய காதல் உருவாகக்கூடிய ஒரு அருமையான இளைஞர்களுக்கு ஏற்ற நல்ல மாதங்க இந்த ஏப்ரல் மாதம்.